வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க தப்பே பண்ணல, ஆனா உங்க மேல அவங்க வீண் பழி சுமத்துறாங்க அப்படின்னா தப்பு பண்ணாத இடத்துல கோபப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிதானமா அந்த இடத்துல உங்களுடைய வாதத்தை எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நீங்க தப்பு பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க கோபப்படுறதுக்கான அருகதையே உங்களுக்கு கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வீட்லயோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்க கூட இருக்க யாரோ ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் அடிக்கடி கோபப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு விஷயம் சொன்னாலே மூக்கு மேல கோவம் வந்துருதுப்பா, ரொம்ப கோவக்காரங்கப்பா அப்படின்னு ஒரு சிலர்லாம் ரொம்ப பெருமையா சொல்லிக்குவாங்க. அவருக்கெல்லாம் எது சொன்னாலும் கோபம் வரும், அவர் ரொம்ப கோவக்காரரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் கிடையாதுங்க, அது பரிதாபப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டாங்க அப்படின்னா அவங்க மனசுல ஏகப்பட்ட பிரச்சனைகள், மனசுல வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால இந்த வீடியோவை மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில கோவப்படுறீங்க அப்படின்னா அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், விளைவுகள் வரும் அப்படிங்கறத இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பொறுமையா வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இங்க அடுத்தவங்க பண்ணக்கூடிய தப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தப்புக்கு எல்லாமே நமக்கு நாமளே கொடுத்துக்க கூடிய மிகப்பெரிய தண்டனை தான் கோபம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இங்க நெருப்பு என்ன பண்ணுனா முதல்ல தனக்கு இடம் கொடுத்த அந்த கட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டையத்தான் முதல்ல எரிக்கும். அதுக்கப்புறம் தான் தான் சுத்தி இல்ல இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் எரிக்கும். அதே மாதிரிதான் நம்மளோட மனசுல நாம கோபத்துக்கு இடம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது முதல்ல நம்மளோட மனசை எரிச்சிடும். அதுக்கப்புறம் தான் நம்மள சுத்தி இருக்கிற பொருளை எல்லாம் நாசமாக்கும். ஆக மொத்தம் கோபம் அப்படிங்கிறது அழிவினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வன்மத்தோட வெளியேறக்கூடிய அந்த வன்மத்தினுடைய உச்சம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கோபம். ஒருத்தர் வந்து கோபத்துல பேசிட்டாங்கப்பா, இதெல்லாம் பெருசுப்படுத்தாத அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஏன்னா மனசுக்குள்ள இருக்கிறது தான் கோவப்படும் போது வார்த்தைகளா வெளியே வரும். அதனால கோவப்பட்டு பேசிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பொறுமையும் மௌனமும் தான். எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் கோபம். சோ கோவப்படுறது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு ஆகாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. எதையுமே சாதிக்க விரும்புறவனுக்கு அமைதியும் நிதானமும் தான் மிகப்பெரிய ஆயுதமே தவிர கோபம் கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமையா இருக்கத்தான் இங்க தைரியமும் தன்னம்பிக்கை அதிகமா தேவையே தவிர நம்ம கோவப்படுறதுக்கு கிடையாதுங்க.
இங்க கோபம் அப்படிங்கிறது நாய்க்கு கூட வரும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. கோவப்பட்டு ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப புத்திசாலி, அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்லாம் கிடையாது. கோவப்படாத யாரு இருக்கிறாங்களோ, பொறுமையா ஒரு விஷயத்த கையாளுறாங்களோ அந்த இடத்துலதான் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க அப்படிங்கறது தான் உண்மை. உண்மையிலேயே உங்க கோபத்தால அதிகமா பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க எதிராளியோ உங்க துரோகியோலாம் கிடையவே கிடையாது. முதல்ல உங்களுடைய கோபத்தால பாதிக்கப்படக்கூடிய நபர் நீங்க தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யாரையுமே நீங்க பழி வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. கோபத்துல ஒரு விஷயத்த நீங்க செய்ய போய் கடைசியில அது உங்களுக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சுக்கோங்க. இங்க நல்லவங்க பயன்படுத்தாத, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லவர்கள் கையில எடுக்காத பயன்படுத்தாத முட்டாள்களினுடைய ஆயுதம் தான் கோபம். சோ முட்டாள்கள் தான் டக்கு டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, கோவத்துல வார்த்தைகளை விட்டுருவாங்க, கடைசியில அது அவங்களுக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிடும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லவர்கள் பயன்படுத்தாத முட்டாள்களினுடைய ஆயுதம் அப்படின்னா அதுதான் கோபம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களுக்கு கோபம் வரக்கூடிய ஒவ்வொரு டைம்லயும் நான் சொன்ன இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு நான் கோவமே படக்கூடாதா அப்படின்லாம் ஒரு சிலர் கேட்பாங்க. நான் கோவப்படல, எனக்கு அந்த இடத்துல மரியாதையே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க கோவம் படலாம், தப்பு கிடையாதுங்க. எல்லா இடத்துலயுமே நீங்க கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க கோபத்தை நாய் கூட மதிக்காது. அதனால எந்த இடத்துல கோபம் தேவையோ அந்த இடத்துல கோவப்படுங்க, தப்புன்னு கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் கோபம் வந்துகிட்டே இருக்கும், அதைத்தான் நான் குறைச்சிக்க சொல்றேன். அதே மாதிரி உங்க கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுடைய அறிவையும் உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய நடத்தையையும் தான் அதிகமா பாதிக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உண்மையானவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் அதிகமா கோபம் வரும்னு சொல்லுவாங்களே, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மை எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான்ப்பா கோபம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இங்க உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்லவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அந்த நல்லவங்க மனசுல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த உண்மை, அந்த தூய்மை, அந்த அடக்கம், அந்த நற்பண்பு, இது எல்லாத்தையுமே இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது அத்தனையும் தூக்கி சாப்பிட்டு மனுஷன் நல்ல பேரை இழந்துட்டு இருப்பாரு அப்படிங்கறதுதான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களை காயப்படுத்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் தயவு செஞ்சு பேசுறாதீங்க. அவங்க மனச குத்துற மாதிரி ரணமாக்குற மாதிரி என்னைக்குமே பேசுறாதீங்க. ஏன்னா நீங்க கோபத்துல கொட்டக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே முள்ளு மாதிரி ஊசி மாதிரி அவங்கள குத்திக்கிட்டே தான் இருக்குங்க.
அது வந்து என்ன குத்தி கிழிச்சிரும். அந்த கோபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது உங்க மனசையும் வருத்தும். அந்த நீங்க உங்க கூட இருக்கிற அன்பானவர்களை கோபத்துல நாலு வார்த்தை பேசியிருப்பீங்க பாத்தீங்களா, அத நீங்க கோபத்துல பேசக்கூடிய அந்த வார்த்தை கடைசி வரைக்கும் அவங்க மனசுல அப்படியே காயம் மாதிரி பதிஞ்சு போயிடும். ஒரு அடி அடிச்சிருந்தா கூட நம்ம வாங்கிக்கலாம், ஆனா எப்படியாம்ட்ட வார்த்தை என்ன கேட்டான் தெரியுமா அப்படின்லாம் ஒரு சிலர் மனசு நொந்து போய் பேசியிருப்பாங்க. அதெல்லாம் சாகுற வரைக்கும் அவங்களால மறக்கவே முடியாது. அதனால என்னைக்குமே கோபத்துல யாரையும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது கடைசியில உங்களுடைய உறவுகள் விரிசலாகிறதுக்கு அது கூட காரணமா இருக்குங்க. இங்க கோபம் அப்படிங்கிறது சில பேருக்கு பிறவி குணம், இன்னும் சில பேருக்கு பிறரால வந்த குணமா இருக்கும். அப்படி நோண்டி நோண்டி அடுத்தவங்களை வந்து கோபப்படுத்தி பாக்குறதே இங்க ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கோபத்துல எப்படா அவன் வார்த்தையை விடுவான், அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ உங்களை கோபப்படுத்தி அந்த கோபத்துல இருந்து பிரச்சனைகளை உண்டாக்கி உங்க மேலேயே தப்பு இருக்கிற மாதிரி திருப்பி விடக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. என் கூடவே இருக்கிற எனக்கு நெருக்கமான ஒருத்தவங்களோட வாழ்க்கையில அப்படித்தாங்க. அவங்கள கோபப்பட வச்சு அவங்க வாயை புடுங்கி அவங்க கிட்டயே கடைசியில தப்பு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டாங்க. சோ அதனால நான் ரொம்ப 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 நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கோபத்துல வார்த்தைகளை விடாதீங்க. நீங்க மத்தவங்க உங்களை கோபப்படுத்துற அளவுக்கு நீங்க அவ்வளவு பலவீனமானவங்க எல்லாம் கிடையவே கிடையாது. அடுத்தவன் கோபப்படுத்தினா நான் கோபப்படணுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதனால என்ன சொல்றேன்னா, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. நான் பலவீனமானவன் கிடையாது அப்படிங்கறத உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கோங்க. உங்களுக்கு யாரும் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க குழந்தைகள் மேலையும் உங்களை விட பலவீனமா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க மேலையும் போயிட்டு தயவு செஞ்சு என்னைக்குமே கோபப்படாதீங்க. அது என்ன சொல்றது, அது ஒரு பாவம், அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவங்க மேல கோவப்பட்டீங்கன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும். செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி ஒரு சிலர் அவங்க எதுவுமே வாய் பேச மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கிட்டயே போய் எப்ப பார்த்தாலும் கோவப்படுறது, அவங்க வாயை புடுங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சில்லியான ஒரு விஷயம். அதனால யாரையும் கோவப்படுத்தாதீங்க, நீங்களும் கோவப்படாதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. கோபத்தால நம்மளால ஒண்ணுமே சாதிக்க முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, கோபம் குடிய கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மைதாங்க. நீங்க கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அது மனசு பாதிக்கும், கடைசியில குடும்பமே கெட்டு போயிடும். அதுக்குதான் கோபம் குடிய கெடுக்கும்னு நம்ம ஊர்ல இருக்க ஒரு பழமொழியே இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட கோபம் உங்களை சுத்தி எப்போதுமே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை தான் உருவாக்குமே தவிர என்னைக்குமே நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கவே உருவாக்காது. சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு விஷயங்கள் தான் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், கோவத்தை குறைச்சுக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப நிதானமா நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கும்னு நீங்களும் நம்புனீங்கன்னா மறக்காம உங்க கூடவே இருக்கிற யார் பயங்கரமா கோவப்படுவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த அதிகமா கோவப்படுறவங்களுக்கு இது நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தராவது நான் என் கோபத்தை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா நாம செய்யக்கூடிய, நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் யாராவது ஒருத்தரையாவது மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் தினம் தினம் போட்டுட்டு இருக்கேன். சோ அந்த விதத்துல நீங்க மாறி இருக்கீங்க அப்படின்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.